ஒரு காலத்தில் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை எடுத்து எடுத்த நீங்கள் அதோட நீட்சி காலப்போக்கில் உட்கட்சி விவகாரங்கள் பாரிய பிரச்சனைகளால் அப்படியே அது நீர்த்து போய்விட்டது. மீண்டும் அந்த அவசியம் என்பது தேவைப்படுகின்றது. ஆனால் தனித்தனியே கொள்கை முரண்பாடுகளோடு இருக்கின்ற பல தமிழ் கட்சிகள் இந்த கூட்டிணைவுக்கு ஒன்றிணைவார்களா?
இல்லை, நிஜமாக நான் நான் நேற்று எங்களுடைய T T N A Tamil ஜனநாயக தேசிய கூட்டமைப்பில் நாங்கள் முடிவெடுத்தோம். இந்த மாநசபை கடைசி நேரத்திலே போய் எல்லாரிடம் பேசிகிட்டு இருக்காமல் தமிழரசு கட்சியோடும் தமிழ் காங்கிரஸோடும் பேச வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்திருந்தோம்.
ம் ம்
அந்த வகையிலே வெகு விரைவிலே நாங்கள் இந்த இரண்டு பிரதான கட்சிகளோடையும் நாங்கள் பேச இருக்கிறோம். இது என்னை பொறுத்த மட்டும் நான் எதிர்பார்க்கிற ஒரு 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 விஷயம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற விடயம், பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒரு அணியாக நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை கைச்சாத்திட்டு எல்லோரும் ஒன்றாக ஒன்றாக சின்னம் அது வீடாக இருக்கலாம் ஏனென்றால் மக்கள் அதைத்தான் மனதிலே பதித்திருக்கிறார்.
ம் ம் இந்த ஆரம்ப காலத்தில் எனக்கு நல்ல ஞாபகம், நீங்கள் தான் அந்த கூடுதலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக செய்ய சொல்லி வலியுறுத்திய ஒரு நபராக இருந்தீர்கள்.
இல்லை, அது மட்டுமில்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதிலே எனக்கும் பா பாரிய பங்கு இருக்கிறது.
ஓமோ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏனென்றால் சிவராம் போன்றவர்கள் கிழக்கிலே அதை கருக்கொள்ள வைக்கின்ற போது அதை நான் தலைவரிடம் கொண்டு சென்று அதுக்கு அதுக்கான ஆதரவு ஆதரவுகளை கோரி அந்த உண்மையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கு எங்களுடைய பங்கும் கூட இருந்தது.
ம் ம்
அதனால் தான் கடைசி மட்டும் நாங்கள் அதுக்குள்ளே நின்றிருந்தோம்.
ம் ம்
கடைசியில் இந்த பிரதேச சபை நகர சபை தேர்தல் வந்ததன் பின்னணியிலே தமிழரசு கட்சி முடிவெடுத்தது, தாங்கள் தனித்து நிற்போம், பிறகு ஒன்றாக கூடுவோம். எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. அதில் என்னடா, இது வந்து கொள்கைக்காக உருவாக்கப்பட்டது, தேர்தலுக்கான ஆட்சி அமைப்பதற்கான உருவாக்கம் இல்லை. அவை பிரிந்து போனால், ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய இப்போ நான் ஒரு பிரதேச சபையில் ஒரு எங்களுடைய கட்சி சார்பாக ஒரு ஆளை போடக்குள்ள அந்த அந்த பிரதிநிதி தமிழரசு கட்சியை தாக்குவார். பிறகு எப்படி சேரக்கூடிய விடயங்கள் வரும். மற்றது கொள்கை, தேர்தலுக்கான கூட்டில்லையே தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இது ஒரு விடுதலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வகையாக உருவாக்கப்பட்டது. அதில் இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், விடுதலை புலிகள் எல்லாரும் வெளிப்படையாக ஆதரவு வைத்து இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தது.
ம்
அதை நாங்கள் வெளிநாட்டிலே பயன்படுத்தினோம். எங்களுடைய இனப்பிரச்சனை சார்பாக ஆயுத போராட்டம் நியாயப்படுத்துகின்ற வகையிலே நாங்கள் பயன்படுத்தினோம். அவை அது வந்து கொள்கையாக இருக்கிற ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த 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 தேர்தல் முறையை வைத்துக்கொண்டு உடைக்கப்பட்டது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் ரோட்டெல்லாம் வந்தோம். ஏனென்றால் இந்த வீட்டு சின்னம் என்பது பொதுவான சின்னமாக அது இருக்கவில்லை, அது தமிழரசு கட்சியின் சின்னமாக இருந்தபடியால்.
ம்
மற்றது அது இன்றைக்கும் தமிழ் மக்கள் மத்தியில் பார்த்தா இது தலைவர் உருவாக்கிய இந்த சின்னம்.
பிரபாகரன் உருவாக்கிய சின்னம். எனக்கு ஒருக்கா அந்த லோக்கல் எலெக்ஷனுக்கு போகல, அண்ணன் உருவாக்கின சின்னத்தை விட்டு நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னுலாம் சொல்கிறான். இப்போ அப்படி இருக்கத்தக்கதாக மக்களுடைய மனங்களில் பல வருஷங்களாக பதிந்தது வீடு. அது வீடு தனியாக செல்லுகின்ற போது நாங்கள் அந்தரித்து விட்டோம். அதன் பின்புதான் இந்த குத்து விளக்கை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதிலே ஐந்து கட்சிகள் சமமான அந்தஸ்துடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு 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 அறிக்கை ஊடாக அது பதிவு செய்யப்பட்ட ஒரு பொதுவான சின்னமாக குத்து விளக்கு இருந்த சூழலிலே இந்த சங்கி சின்னம் வந்தது.
ம்
சங்கி சின்னம் உங்களுக்கு தெரியும், அதையும் நாங்கள் தான் கொண்டு சென்றோம்.
ஆமாம்.
சங்கி சின்னத்தை ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தான் கொண்டு சென்றோம். அதிலே நான்காவது இடத்திற்கு அது வந்திருந்தது என்பது பெருமைக்குரிய விடயம். இந்த சங்கி சின்னத்தை வந்து அது சுயேட்சை சின்னமாகத்தான் இருந்தது, எந்த கட்சி சாராத ஒரு சின்னமாக.
ம்
அப்போ இந்த க சங்கி சின்னத்தை நாங்கள் எப்படி இதை அப்படியே விட்டோம்னா வேறு ஆக்கள் அதை பயன்படுத்துவார்.
அப்படியான எதிர்காலத்தில் சங்க சின்னத்தில் தான் ஒன்றிணைகிறீர்களா?
இல்லை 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 நான் நான் அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் இப்போ அந்த அது சுயேட்சை குழு சின்னமாக அது இருந்தபடியால் இப்போ நாங்கள் வந்து அதை நாங்கள் எடுக்க வேணும் என்று விரும்பினோம்.
ம் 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 ம்
குத்து விளக்க நிப்பாட்டிட்டு சங்கம் எடுக்கணும் என்று விரும்பினோம். காரணம் என்னென்னு சொன்னால் அந்த அந்த சங்கு வந்து ஒரு ஒரு தேசிய ரீதியாக மக்களுடைய உணர்வுகளை காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது.
தமிழர்களோடு சம்மந்தப்பட்டது.
இதை ஒரு சிங்கள சுயேட்சை குழு எடுத்தால் அது எப்படி இருக்கும்? ஆகவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அதை நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பு அதை எடுத்தது. ஆனால் அதுக்கான எங்களோடு இருந்தவர்களே களவாடி விட்டார்கள், களவெடுத்து விட்டார்கள். அந்த ஒப்பந்தத்தில் இருக்கு இந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த சின்னம் வந்து பொதுவான சின்னம் என்றபடியால் யாரும் வந்து சுயேட்சை குழுவில் எடுத்தாங்கன்னா அந்த கட்சி மக்கள் போட்ட அந்த உணர்வு ரீதியான போட்டது அடிபடும், மற்றது மக்களும் அதுக்கு போட வலிக்கிடுவாங்க.
ம்
அதால் நாங்கள் எடுக்கக்குள்ள எங்கள் அந்த அந்த விமர்சனங்கள் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் எங்களோடு இருந்தவர்கள் செய்த விமர்சனங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை தந்தது என்பது உண்மை. என்ன பொறுத்த மட்டும் சின்னங்கள் முக்கியமில்லை. வெளி வாரத்தில் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள்லாம் வருவோம் என்று சொல்கிறதுக்கான காலங்கள் இப்பொழுது இல்லை.
ம்
ஏனென்றால் ஒரு பெரும்பான்மை சார்ந்த கட்சி ஒன்று இங்கே எங்களோட வடகிழக்கில் வந்துருக்கு
ஆமாம். அதாவது ஒரு அலையில் தெரிவு செய்யப்பட்டார்கள், அப்படிதான் கதைக்கின்றார்கள்.
பட்டார் இல்லை,
தனிநபர்கள் யார் என்பதே இன்று வரை பலருக்கு பெயர்கள் தெரியவில்லை.
சரி, அதான் அப்போ இந்த அலையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கார்.
உண்மைதான். ம்
ஆனால் அங்கே வந்து எங்களுடைய பிரதேசத்தில் ஒரு கால் ஊன்றப்பட்டிருக்கிறது.
இப்போ இதை வந்து நாங்கள் என்ன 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 கேட்பீங்கன்னு சொன்னால், வீட்டு சின்னத்தை நாங்கள் வந்து ஒரு பொது உடன்படிக்கையின் ஊடாக சமமான அந்தஸ்துள்ள கட்சிகளாக மதிக்கக்கூடிய வகையிலே அது ஒரு பொது உடன்படிக்கை கூடாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ரீதியிலே நாங்கள் வீட்டு சின்னத்துக்கு போவதென்பது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். என்றால் மக்கள் வந்து ஒரு சந்தோஷத்தோடு தங்களுடைய வாக்குரிமையை பயன்படுத்துகின்ற போது மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றுகின்ற சூழலை அங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் கைவிட முடியாது.
என்ன?